சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
வெற்றிகரமான 110வது குறள், அதிகாரம் 11.
ம். ம்.
ஒருத்தங்க நம்மளுக்கு பண்ணின நன்றியை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லித்தரார் தாத்தா நம்மளுக்கு.
ம். ம்.
எந்நன்றி கொன்றார்க்கும்
எந்நன்றி கொண்டார்க்கும் எந்நன்றி கொன்றார்க்கும்
எந்நன்றி கொண்டார்க்கும் எந்நன்றி கொண்டார்க்கும்
உய்வுண்டாம்
உய்வுண்டாம் உய்வுண்டாம்
உய்வுண்டாம் உயர்வில்லை
உய்வில்லை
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 செய்நன்றி
செய் நன்றி செய் நன்றி.
செய் நன்றி செய் நன்றி.
கொன்ற மகற்கு. எதுக்கு சிரிக்கிறீங்க?
காமெடியா இருக்குது.
செய் நன்றி. நான் அது பேர் என்ன, நீ நடுப்புற ஏதோ ஒரு வேர்டு சொல்லும் போது இவங்க சிரிக்க ஆரம்பிச்சா, அதனால நானும் சிரிச்சிட்டேன்.
முதல்ல நம்மளுக்கு
ம்.
இறைவனுக்கு நமஸ்காரம், ஒரு பெரிய அறிஞனுக்கு நமஸ்காரம், அவனை நமஸ்காரம் பண்ணலைன்னா எதுவுமே நல்லபடியாக நடக்காது அப்படின்லாம் ஒரு செய்யுள்ள சொல்லலை வள்ளுவர் தாத்தா நம்மளுக்கு.
ம். ஆ. ஆ.
கடவுள்னா யார், இறைவனோட குணங்கள் என்ன அப்படிங்கிறத, அந்த குணங்கள் நம்மளுக்கும் வந்தால் மனிதனும் தெய்வமாகலாம் அப்படின்னு நம்மளை படிக்கட்டு படிக்கட்டாக வசத்தின் போகிறதுக்காகவே நம்ம யாருக்கு வேணாலும் நன்றி மறக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு அறிவுரையை யார் நம்மளுக்கு சொல்லுவா?
ம்.
அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க, நம்ம வீட்லேயும் தான் அம்மா அப்பா எல்லாரும் நம்மளுக்கு ஒரு நல்லது சொல்லின்னு தான் இருக்காங்க.
ம்.
அவங்கள சுற்றி இருக்கிறவங்களோட நல்லது சொல்கிறாங்க, அவங்க உயர்ந்து வரணும்னு நல்ல நினைப்போட சொல்கிறாங்க. இந்த மாதிரி உலகத்துக்கே உயர்வாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு முன்னாடி இருந்த இந்த மாதிரி முனிவர் தாத்தாலாம் நம்மளுக்குன்னு இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால முதல்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நன்றி மறக்கக்கூடாது.
ம்.
அதுலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். கடவுளோட குணங்களை சொல்லி அந்த மாதிரி நம்மளை ஒசந்து வரணும் அப்படின்னு தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னு அடுத்த இடத்துல இயற்கையை வச்சு அதோட தண்ணி கம்மியாக இருந்தால் என்ன பிரச்சனை வரும், ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா என்ன பிரச்சனை வரும், அதுவே உணவு, உணவு சமைக்கிறதுக்கும் அது உணவை உதவுறது அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறமா நீத்தார் பெருமைன்னு துறவரத்தில் இருக்காங்க இல்லையா சன்னியாசிகள், இந்த ஊருக்காகவே தங்களோட சுகங்களையும் துக்கங்களையும் இருக்கிற ஆசா பாசங்கள் குடும்பம் சுற்றம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஊருக்குன்னு உழைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட பெருமைகளெல்லாம் சொல்லிட்டு தான் வள்ளுவர் தாத்தா சரி இவங்க எல்லாரும் எப்படி இது எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டான்னு விட்டுட்டு எப்படி ஒரு தர்ம வழியில் இருக்காங்க, இவங்களுக்கு எது ஆதாரமாக இருக்குது, என்னதுல ஆசையினால் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறமா தான் தர்மம் தான் இது எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் அப்படின்னு தர்மார்த்த காமிய மோட்சம்னு நம்மளோட சாஸ்திரங்கள் சொல்கிறதுனால தர்மம், தர்மத்து வழியில் சம்பாதிச்ச காசு, தர்மத்து வழியில் சம்பாதிச்ச காசை வச்சு நியாயமான தர்மமான ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது.
ஆ. ஆ. ம். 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 தர்மார்த்த காமமோக்ஷம். ம். ம்.
இதெல்லாம் பண்ணினா இறைவனோட இறைவனோட பதம், இறைவனோட அப்படியே லயமாயிடுறது, ஒன்றுபட்டு போயிடுறதுங்கிறதுலாம் நம்மளே இறைவன் ஆயிடுவோம்.
மோட்சம் கிடைக்கும். ம். நம்ம மறுபடியும் பூமியில மறைக்கிற இடத்தோட வந்துடுவேன்.
இந்த குணங்கள்லாம் வந்துடுத்துன்னா நம்மளே வந்து இறைவன் ஆயிடுவோம்.
ஆ.
அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில் நம்ம இருப்போங்கிறதுனால தான் அதெல்லாம் முதல்ல அறன் வலியுறுத்தலை பற்றி சொல்லி கொடுத்தார் தாத்தா.
ம்.
அந்த வழியில் போய் ஒருத்தன் வந்து குடும்பத்தை நடத்த ஆரம்பிக்கணும். குடும்பத்தை நடத்துகிறவனுக்கு வந்து அவனோட சாப்பிட்டோம் தூங்கினோம் சுகங்கள் துக்கங்கள் அது மட்டும் லோனு இது மட்டும் விஷயங்கள் இல்லை.
ம்.
விருந்தோம்பல், அப்புறமா கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிற பிரம்மச்சாரிகள், படிச்சுட்டு இருக்கிற பருவத்தில் இருக்கிறவங்க, வானப்பிரஸ்தர்கள்ங்கிற அம்மா அப்பா மட்டும் தனியாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா வந்து சன்னியாசிகள், இவங்களெல்லாமும் அவன் தான் பராமரிக்கணும், பாதுகாக்கணும்.
ம். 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 ம்.
அதை தவிர வந்து நீத்தார் இப்போ என்ன இந்த தென்புலத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்திலேயே முன்னாடி தவறி போனவங்களுக்கெல்லாமும் அவன் வருஷா வருஷம் தவறாமல் திதி கொடுத்து அவங்கள பூஜிக்கணும்.
ம்.
இந்த மாதிரி நிறையா கடமைகளை அவனுக்கு சொல்லி வச்சுருக்கார்.
ம். ம்.
அதனால இவ்வளோ கடமைகளையும் சரிவர செய்யணும்னா அவனுக்கு அதே கோலோடு இருக்கிற ஒரு பெண்மணியை அவன் வாழ்க்கை துணையாக எடுத்துக்கணுங்கிறதுக்காக அவளோட பொறுப்பு என்ன, குணங்கள் என்னங்கிறத 6வது அதிகாரத்தில் வாழ்க்கை துணை நிலத்தில் சொன்னார்.
ம். வாழ்க்கை துணை.
இந்த மாதிரி ரெண்டு அறிஞர்கள் இருக்கும்போது கடமைகளோட பொறுப்புகளோட தர்மத்து வழியில் போயின்னு இருக்கும்போது அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து அந்த வெளிச்சத்தை இன்னும் கொஞ்சம் பிரகாசப்படுத்துகிற மாதிரி, இன்னும் விரிவுபடுத்துகிற மாதிரி தான் அவங்களுக்கு அழகுக்கு இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்குற மாதிரி குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு, இவ்வளோ பேர் ஒரே மெக்கானிக்கெல்லாம் மிஷின் மாதிரி ரோபோ மாதிரி இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
ம். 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 ம்.
எல்லாத்துலேயும் அன்பு தான் வந்து பூமாலையில் நடுப்புற இருக்கிற நாறு மாதிரி அன்பு மேலே தான் வந்து மொத்த குடும்பமும் அமைஞ்சிருக்கணும்
ம். ஆனா பாப்பா பொறந்ததுன்னா அன்பெல்லாம் வந்து தானா.
அப்படிங்கிறதுனால அதை சொல்லி கொடுக்குறார்.
ம்.
அதுக்கப்புறமா அந்த அன்பே வந்து வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாருக்குள்ளேயும் வந்துடுத்துன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களோட வீட்டை தாண்டி வெளியில் பிரகாசிக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அப்போ தான் தாத்தா வந்து நீங்கள் அந்த விருந்தோம்பல்னு முன்னாடி உங்களுக்கு கடமையாக சொன்னேனே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதை ரொம்ப இன்னும் முக்கியமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு கூட முன்ன பின்ன தெரியாமல் யாரானு ஒருத்தருக்கு சாப்பாடு போடாமல் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அது அமிர்தமாக இருந்தாலும் சரி மருந்தாக இருந்தாலும் சரி அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார்.
ம்.
சரி, இதெல்லாம் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கடமைகளாக செய்யக்கூடாது, மனசில் நல்லதை நினைக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், நம்ம சாப்பாடு சாப்பிட்டு அவங்க நல்லா அவங்களோட காரியங்கள் போகிற வேலைகள் நல்லா நிறைவேறணும்னு நல்லா மனசு நிறைஞ்சி நல்ல.
ம். ம்.
அதனால தான் நேத்திக்கோ முந்தானத்தோ கூட சொன்னோம், கண்ணையும் நாக்கையும் நம்மளுக்கு சுவாமி வந்து ஈரமாக படைச்சிருக்காருன்னு.
ம்.
இனிமையாக பார்க்கணும். முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னார். கொஞ்சம் யாரோ வித்தியாசமாக பார்த்தா அவங்க சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மாதிரி திருப்தி இல்லாமல் ஆகிடுங்கிறதுனால இனிமையாக பார்க்கணும், இனிமையான வார்த்தைகளை கூறணும்னு அதுக்குன்னு ஒரு அதிகாரத்தை இனியவை கூறலில் சொல்லி கொடுத்தார்.
ம். ம்
இவ்வளோ பண்ணுறவங்களுக்கு இந்த நன்றியை மறக்காமல் இந்த உலகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ நம்ம இந்த 11வது அதிகாரத்தில் இருக்கோம்.
ம் ம்
இதில் முதல் 3 குறளில் வந்து உதவி பண்ணுறவங்களோட பெருமைகளையும் குணங்களையும் வசத்தி பேசினார் வள்ளுவர் தாத்தா.
ம்
முதல்ல உதவியை ஆரம்பித்து வைக்கிறவன் இருக்கான் இல்லையா, எதையும் வாங்கிக்காமல் அவனே ஒருத்தவங்க போய் கஷ்டப்படுறவங்களுக்கு டக்குன்னு உதவி பண்ணுறவன் இருக்கான் இல்லையா, அவனோட உதவிக்கு வந்து ஈக்குவலாக பூலோகம் மேலோகம் ரெண்டுமே ஈடாகாது.
ம் அப்படியா? ஆமாம். ஆ.
சரியான சமயத்தில் போய் உதவி பண்ணுறவனுக்கோட அந்த உதவிக்கு வந்து இந்த உலகத்தை விட அது ரொம்ப பெருசு அப்படின்னு சொன்னார்.
ம். Timely help.
Timely ஹெல்ப்பை பற்றி. மூணாவது குறளில் பலன் எதிர்பார்க்காம பண்ணுற உதவி வந்து கடலை விட ரொம்ப பெருசு அப்படின்லாம் சொல்லி கொடுத்தார்.
அதாவது கடலை மாதிரி இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறமா வந்து சரி, இது உதவி பண்ணுறவங்களோட குணங்கள் பெருமைகளை பண்புகளை பற்றி சொல்லி கொடுத்துட்டார்.
ம்
அதுக்கடுத்த 3 குறள் வந்து உதவி வாங்கிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சிறந்த பண்பாளர்களாக இருந்தாங்கன்னா, நல்ல வசந்த குணத்தோடு இருந்தாங்கன்னா, அவங்க கொஞ்சூண்டு ஒரு உதவி கிடைச்சா கூட அதை வாழ்நாள் முழுக்க மறக்காமல் இருப்பாங்க.
ம்
அதை எங்கே பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
அதாவது ஒரு ஒரு தண்ணி இருந்தாலும்
அந்த நட்பை மறக்காமல் இருப்பாங்க.
ம்
ஆமாம், நினச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னார்.
அதான் அவங்க வாய் வர்ற மாதிரி.
எவ்வளோ பிறவி திருப்பி திருப்பி பிறந்தாலும் அதை மறக்க மாட்டாங்க அப்படின்னார்.
ம்
அப்படி ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவி பண்ணினவங்க நம்மளுக்கு திடீர்னு வந்து ஏதானு நம்மளை வந்து ஒரு கொலை பண்ணுற மாதிரி, நம்மளே அழிஞ்சு போகிற மாதிரி ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டான் ஒருத்தன் வந்து.
ம்
அப்போது உடனே வள்ளுவர் தாத்தார், அப்படி பண்ணியிருந்தா கூட இத்தனை நாளாக அவன் உனக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கான், அதை நினச்சி அவனை வந்து நீ விட்டுடு அப்படிங்கிறார்.
ம் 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 ம்
அது எப்படி விட முடியும் என்னால், எனக்கு பயங்கர கடுப்பில் இருக்கேன், அவன் அப்படி பண்ணிட்டான் என்ன இப்படி பண்ணிட்டான்னா தான் நேற்றைக்கு ராமரோட உதாரணத்தை சொன்னோம்.
ம்
அப்பேற்பட்ட கொஞ்சி கொண்டாடி வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த கைகேயி அம்மா சொல்லி தான் ராமன் காட்டுக்கு கிளம்பினான்.
ம்
அப்பயும் அவன் வந்து அதான் திணை துணை நன்றி செய்யணும், கொஞ்சூண்டு நன்மை பண்ணியிருந்தாலே அதை பண்புள்ளவங்க பெருசாக எடுத்து மதித்து நடத்துவாங்க, அதை கொண்டாடுவாங்க, அப்படி தான் பண்ணணும்.
ம்
அவங்க ஏதானு உனக்கு கெட்டது பண்ணியிருந்தா அதை அப்போவே மறந்துடு அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம்
இவ்வளவு சொல்லியும் ஒருத்தன் கேட்கலை அப்படின்னா வழக்கம் போல் கடைசி டைலாக், பஞ்சு டைலாக் தான் இந்த திருக்குறள்.
ம். பஞ்சம். ம்.
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். எப்பேர் பஞ்சமகா பாதகங்கள்லாம் சொல்கிறது நம்ம வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம்.
ஆ. ம். இதோ இந்த ஒய்வுண்டாங்க தான் வசிச்சான்.
அந்த மாதிரி பெரிய பெரிய பாவங்கள்லாம் இருந்தால் கூட அந்த பாவங்கள்லாம் இப்போ வந்து குரு துரோகம் அப்படிங்கிறது பெரிய பாவம்.
ஆ. ம்.
அதே மாதிரி வந்து
குருக்கே துரோகம் பண்ணுறது.
நம்ம அவர்கிட்டேருந்து அது மாதிரி இந்த ஆதிசங்கரரோட புராணத்தில் வரலாறுல வந்து குமாரல பட்டர்னு ஒரு தாத்தா, அந்த தாத்தா வந்து நிறையா படிச்சுட்டு அந்த குருவையே வந்து தோக்கடிச்சிருப்பார்.
ம். ம். ம்.
அந்த தோக்கடிச்சு அந்த பெருமையெல்லாம் இவருக்கு வந்துடும். இவர் பெரிய பிரகாசமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு ஃபேமஸ் ஆகிடுவார்.
ம்.
இருந்தாலும் ஆதிசங்கரர் போய் அவரை தரிசனம் பண்ணலாம், நமஸ்காரம் பண்ணலாம், அவரோட போட்டி போடலான்னு போகும்போது அவர் நெருப்பை வந்து சுற்றி நெருப்பை வச்சுக்கிண்டு இந்த விபூதியெல்லாம் போட்டு இந்த ராடு இது இருக்குல்ல பசுமாட்டு சாணி உருண்டை அதெல்லாம் உருட்டி உருட்டி வச்சு இந்த நெல்லோட தோலெல்லாம் போட்டு அதுக்குள்ளே ஒரு உமின்னு சொல்லுவாங்க, அந்த உமியை போட்டு தான் நம்ம வந்து விபூதியை உட்டான்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அதை வச்சு தக தகன்னு அதை வந்து விபூதி பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு குழி ஃபுல்லாக உமியை ரொப்பி, உமின்னா உடனே எரிஞ்சு கொன்று விடாது, அது விறகு மாதிரி அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக பொசுங்கி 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 நம்மளை அப்படியே அரிச்சிடும்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு அப்படியே மெல்ல மெல்ல நெருப்பு பரவும்.
ம்.
எதுக்காக அதை பண்ணிண்டார்? தனக்கு கவிழ்த்த முடியலன்னு அந்த மாதிரி வச்சுட்டு அதில் நெருப்பு வச்சுட்டார் அந்த தாத்தா.
எதுக்கு?
ஏன் அப்படின்னா அந்த குரு துரோகத்துக்கு பிராயச்சித்தம் என்னன்னு பார்த்தேன், இந்த மாதிரி போட்டிருந்தது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பெரிய மகான், அவ்வளோ பிரகாசம் அவர், அவரே வந்து அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்கார்.
ஆ.
அதே மாதிரி கௌதமர் அகல்யை,
ம். ம்.
அந்த கதையிலையும் வந்து கணவரை ஏமாத்திட்டா அந்த மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் வந்தது. அப்போ கூட கௌதமர் ஒரு பெரிய உதவியில் இதில் இருந்து பண்போடு இருந்து சாபத்தை கொடுத்தார். இருந்தாலும் ராமனோட கால் தூசி பட்ட உடனே உனக்கு விமோச்சனம் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி பெண்பாவம், கல் குடிக்கிறது, போதையை நம்ம புத்தியை மயக்கிற மாதிரி சாமானை சாப்பிட்றது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது, இதெல்லாம் அவ்வளோ பெரிய பாவங்கள்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணினவாள் கூட இப்போ நம்ம உதாரணங்கள்லாம் சொன்னோம். தப்பிக்கிறதுக்கு வழி ஏதானு இருக்கும், தவம் இருக்கும், இல்லை பிராயஷ்சித்தம் இருக்கும், ரொம்ப கடுமையான தண்டனைகளை தாண்டி நம்ம தப்பிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் உய்வில்லை, நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தப்பிக்க முடியாது. எப்போ? செய்நன்றி கொன்ற மகற்கு. ஒருத்தன் உனக்கு பண்ணின நன்றியை நீ மறந்து போயிட்ட. இத்தனை தடவை சொல்லி கொடுத்துருக்கேன், நன்றியோட முக்கியத்துவம் என்ன, அது இத்துணுண்டாக இருந்தாலும் பெருசாக நினச்சிக்கணும், அதில் வந்து அதுதான் உனக்கு பண்பு, மறந்து போயிடக்கூடாது. உன்னை கொலை பண்ணுற அளவுக்கு அவன் உன்னை அழிஞ்சு போகிற அளவுக்கு உனக்கு பாவம் பண்ணியிருந்தா கூட, ஏற்கனவே அவன் உனக்கு பண்ணியிருந்த நன்மையை தான் நீ தூண்டி இருந்தால் கூட அதை நினச்சி பார்த்து தான் நீ அவனை கொண்டாடணும், இதை அப்போவே மறந்துடணும்லாம் சொல்லி கொடுத்தேன். இதை மீறி நீ போகிறன்னா நான் உனக்கு எச்சரிக்கிறேன், இதுலேருந்து நீ மீண்டு பெருசாக வளர்ந்து வளர்கிறதுக்கு உனக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தாத்தா இந்த 10வது குறளில் 110வது குறளில் சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இன்னைக்கு பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம்.
ம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.